Hey hi my angels, tasty and ஈஸியான எக் ரைஸ் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சு அதில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் சோம்பு, பட்டை, அதுக்கப்புறமா கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு 2 வெங்காயம், பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ வெங்காயத்தில் சால்ட் ஆட் பண்ணால் சீக்கிரமாக வதங்கிடும். அதுக்கப்புறமா நீங்கள் அதை வதக்கிடுங்க நல்லா. ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா ஸோ அதில் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க 2. ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வீட்டில் அரைச்சதுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளியை நல்லா இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தக்காளி நல்லா வெந்து வர வரைக்கும் அதை அப்படியே வதக்கிட்டே இருங்க. ஸோ இந்த மாதிரி வெந்து சாஃப்டாக வர டைமில் நம்ம வந்து red chilli powder 1 tablespoon add பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து டர்மரிக் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு உப்பு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி அந்த மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதை ஓரமாக தள்ளி வச்சுக்கோங்க. ஸோ சைடில் இந்த மாதிரி ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றிட்டு நான் ஒரு 5 முட்டையை இப்போ நம்ம வந்து ஸ்க்ரம்பிள் பண்ணி இந்த மாதிரி பொடி மாஸ் மாதிரி பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ இதை நல்ல ஒரு லோ ஃப்ளேமில் நம்ம மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோன்னா ஸோ எக் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு பொடி மாஸ் மாதிரி ஆகி இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்ஸ் வரும். இப்போ வந்து அந்த எக்கையும் இந்த மசாலாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது ரெண்டுமே சேர்ந்து மர்ஜ் ஆகி வரும்போது நீங்கள் வந்து இதில் வந்து ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். So basmati rice, normal rice எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நான் நார்மல் ரைஸ் தான் ஆட் பண்ணுறேன். ஸோ இதை ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. ஸோ இந்த எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ அந்த மாதிரி ரெண்டுத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா சீரக பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா பெப்பர் உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொரியண்டர் லீஃப் ஆட் பண்ணி அவ்வளோதான் சர்வ் பண்ணிடலாம். ஸோ இதை கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே உங்களுக்கு பிடிக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.